திரு பி ஆர் பாண்டியன், தலைவர், அனைத்து விவசாயிகள் அமைப்பு தமிழ்நாடு அவர்களை சிறப்புரை ஆற்ற அழைக்கிறோம்.
உலக சுற்றுச்சூழல் தினம் விழாவை தமிழகமே கூடி நடத்துகிற ஒரு பெருவிழாவாக ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் அதற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்பது மட்டுமல்ல, இது யாருக்கான விழாவோ அவர்களை அடையாளப்படுத்த வேண்டுமென்று உழவர்களை அழைத்து அவர்களை பெருமை பெற செய்து நடத்துகிற ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விழா. ஆகவே நான் முதலில் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற ஆளுநர் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வரவேற்புரையாற்றியிருக்கிற நமது முத்தமிழ் செல்வன் அவர்கள் வேளாண்மையை தமிழ் பாடத்திட்டத்தில் கொண்டு வந்து அதற்கு இந்தியாவிலேயே தலைமை பொறுப்பு ஏற்று செயல்படுத்தி வருகிறார், வெற்றி கண்டிருக்கிறார். அவரை வணங்கி வரவேற்று வாழ்த்துகிறோம். எங்கள் இங்கே அமர்ந்திருக்கிற பலருக்கும், உழவர் பெருமக்களுக்கும், பலர் வேளாண் அறிஞர் பெருமக்களுக்கும் இன்றைக்கும் தன்னால் முடிந்த அடி அனைத்து உதவிகளையும் செய்து தமிழகம் வேளாண்மையில் வளர்ச்சி பெற வேண்டும் என்கிற உயரிய நோக்கோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற மரியாதைக்குரிய முன்னாள் கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் ஐயா கே ராமசாமி அவர்களே, அதேபோல் நமது வாழைக்கருப்பையா சுப்பிரமணியன் உள்ளிட்ட பல ஆளுமைகளும் மேலே அமர்ந்திருக்கிறார்கள். எதிரிலே களத்திலே இயற்கை உழவர்கள் இயற்கை விவசாயத்தை உருவாக்கி அதற்கு ஒரு நல்ல விலை வேண்டும், அதற்கு ஒரு நல்ல சந்தை வேண்டும் என்கிற விழிப்புணர்வு அரங்கங்களையும் அமைத்து உங்கள் கையால் நாங்கள் விருது பெற வந்திருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கிற இயற்கை உழவர் பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, அரசுத்துறை அதிகாரிகளே, செய்தியாளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு மாலை நேரத்தில் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மன நிகழ்ச்சி, மன மகிழ்ச்சியோடு, மன நிறைவோடு இந்த விழாவில் பங்கேற்றிருக்கிறேன். ஆளுநர் மாளிகைக்கு பல முறை நானும் வந்திருக்கிறேன். தமிழகத்தினுடைய உழவர் பெருமக்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக அனைத்து கட்சி கூட்டங்கள் இணைத்து காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும், அந்த வேளாண் மண்டலத்தில் பேரழிவு திட்டங்களுக்கு ஆதரித்தவர்களையும் அழைத்து எதிர்த்தவர்களையும் அழைத்து ஒரு சேர அமர வைத்து ஒரே தீர்மானமாக காவிரி டெல்டா உணவு உற்பத்தி மண்டலம் அதை பாதுகாக்க வேண்டும் என்கிற கொள்கை முடிவை எடுத்து இங்கே இந்த ஆளுநர் மாளிகை தான் மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்து அதில் வெற்றி கண்ட இடம் இந்த ஆளுநர் மாளிகை. காவிரி உரிமை மீட்பு போராட்ட களத்தில் இரு கருத்துக்கள் தமிழ்நாட்டில் இருந்த காலத்தில் சட்ட போராட்டத்தை தான் நாம் முன்னில் எடுக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திய அரங்கம் இந்த ஆளுநர் மாளிகை என்கிற மன நிறைவோடு ஒரு துணிவோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறேன். பல்வேறு அரசியல் பார்வைகள் உண்டு, ஆளுநர் மீது பல்வேறு விமர்சனங்களும் உண்டு, அது அரசியல் ரீதியானது. ஆனால் நிர்வாக ரீதியாக இந்த நிகழ்வை நாம் அணுகுகிற போது நான் ஒரு உறுதிமிக்கவனாக ஒரு நம்பிக்கையோடு பங்கேற்றிருக்கிறேன். காரணம், இந்த நிக அரங்க மேடைக்கு வருவதற்கு முன்னதாக நான் மரியாதைக்குரிய ஐயா கே ஆர் அவர்களோடு பேசிக்கொண்டிருந்த போது, நீங்கள் சிறிது நேரம் விவசாயிகள் பிரச்சனையை எடுத்து வையுங்கள், ஆளுநர் உங்கள் மூலம் அந்த கருத்தை பெற விரும்புகிறார் என்றார். நான் தமிழிலே தானே பேசுவேன், அவரால் அதை புரிந்து கொள்ள முடியாதே என்று கேட்டேன். இல்லை இல்லை, அவர் தமிழ் முழுமையும் புரிந்து கொள்வார். ஆகவே தமிழ் ஒரு எளிமையான மொழி, தமிழ் ஒரு அழகான மொழி, யாராலும் சுலபமாக பேசுவதற்கும் பயிற்றுவிக்கக்கூடிய மொழி என்கிற அந்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழ் மொழியை கற்றுணர்ந்திருக்கிற ஆளுநருக்கு நான் எனது தாய்மொழியில் உங்களுக்கு அதை எடுத்துரைக்க நான் விரும்புகிறேன். நீங்கள் அனுமதிக்க வேண்டும். உங்களுடைய நடவடிக்கைகள் பலவாறு இருந்தாலும் எங்கள் விவசாயிகள் மீதான உங்களுடைய பார்வை, இந்த நிகழ்ச்சி யாருக்கானது என்பது இன்றைக்கு மிகப்பெரிய மாறுபட்ட கருத்துக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. உள்ளவர்களுடைய போராட்டங்களை எதிர்கட்சியாக இருப்பவர்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக எங்களோடு இணைந்து செயலாற்றுவார்கள். அதிகாரத்தில் அமர்ந்த பிறகு எங்களை புறந்தள்ளி விடுவார்கள். அவர்கள் விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களே கொண்டு வந்து நிறைவேற்றுகிற ஒரு குறுகிய பார்வை கொண்ட அரசியல் இன்றைக்கு மேலோங்கி இருக்கிற காலத்தில், நீங்கள் சுற்றுச்சூழல் தினம் இது விவசாயிகளுக்கானது, இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் தொகை எண்பது சதவீதம் பேர் விவசாயத்தையே முழு தொழிலாக கொண்டு வாழுகிறார்கள். அவர்களை வைத்துதான் இந்த நிகழ்வு நடத்த வேண்டும் என்று மரக்கன்றுகளை நட்டிருக்கிறேன். இதை நான் வாழ்த்துகிறேன். அதுபோல ஒவ்வொரு விழாக்களும் அவர்கள் நடத்துகிற விழாக்கள் செல்லுகிற கிராமங்களில் எல்லாம் பலர் இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர் கையால் பல நிகழ்ச்சிகளில் விருது பெற்றவர்கள் நிரம்ப வந்திருக்கிறார்கள். அவர்களை உழவர்களை மதிக்கிற போதுதான் ஒரு ஒற்றுமை, பொருளாதார வளர்ச்சி இது மேலோங்கி என்பதிலே ஆளுநர் நம்பிக்கையோடு செயல்படுவதை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்துதான் இந்த நிகழ்விலே நாமும் பங்கேற்று ஆளுநரை வாழ்த்த வேண்டும் என்று நான் பங்கேற்றிருக்கிறேன். ஆகவே நல்லதை செய்கிற போது அரசியல் பார்வையோடு அரசியல் கலாச்சார விமர்சனங்கள் வேறு விதமானது. உழவர்களுக்கு அதுவல்ல. எங்களுடைய அரசியல், எங்களுடைய கொள்கை, எங்களுடைய போராட்ட நிலைப்பாடு எங்கள் வாழ்வாதாரத்தை அடிப்படையாக கொண்டது. அதுல எந்த சமரசத்திற்கும் இடமில்லை. எங்களுக்கு உற்பத்தி பொருளுக்கு லாபகரமான விலை வேண்டும். ஆளுநர் மாளிகையில் அமைக்கப்பட்டிருக்கிற அரங்கங்களில் நின்று கொண்டிருப்பவர்கள் ஆளுநர்களிடம் முறையிட்டதே அதுவாகத்தான் இருக்க முடியும். காரணம், பாரம்பரிய இயற்கை வேளாண்மை என்பது விவசாயிகளுடைய பாரம்பரிய வாழ்வியல் முறை சார்ந்தது. இதில் புதிய தொழில்நுட்பம் இல்லை. இங்கே ஒரு காலத்தில் பசுமை புரட்சி வேண்டும், உணவு தேவை அதிகரிக்க வேண்டும், பற்றா உணவு உற்பத்தி பற்றாக்குறை இருந்த காலத்தில் அதை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக ராமசாமி போன்றவர்களாம் தலையிலே சுமந்துதான் பசுமை புரட்சியை கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உணவு உற்பத்தி நிறைவடைந்த நிலையில் அந்த உணவே நஞ்சாகிவிடக்கூடாது, இந்த மண் மலட்டுத்தன்மையாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்மாழ்வார் வழியை பின்பற்றி இன்றைக்கு வேளாண் பல்கலைக்கழகத்திலே அதற்கென்று ஒரு பிரிவை உருவாக்கி அதற்கான ஆய்வாளர்களை எல்லாம் நியமிக்க வேண்டிய தேவை இன்றைக்கு ஆட்சியாளர்களுக்கே வந்திருக்கிறது. கொரோனாவால் உலகமே வீழ்ந்து போனது. பிரதமர் சொன்னார், இந்த கொரோனாவில் இந்திய பொருளாதாரம் மீட்டெடுக்கப்பட்டது என்று சொன்னால் இந்தியாவினுடைய சிறு குறு விவசாயிகளுடைய உடல் உழைப்பு கொரோனா என்கிற பெருந்தொற்றையை எதிர்கொண்டு உணவை உற்பத்தி செய்தார்கள் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆகவே உலக நாடுகள் பொருளாதாரத்தில் வீழ்ந்தது, இந்திய பொருளாதாரம் மீட்டெடுப்பதற்கு அடிப்படையாக விளங்கியது சிறு குறு விவசாயிகள். இன்றைக்கு அரிசி உற்பத்தியில் நாம் முன்னணியில் இருக்கிறோம். இந்தியா நாற்பது சதவீத நாடுகள் அரிசி அரிசியை உணவுப் பொருளாக உட்கொள்ள வேண்டிய தேவை வந்திருக்கிறது. உற்பத்தியை பெருக்கி ஏற்றுமதி செய்து அதன் மூலம் இந்திய பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டிய தேவையும் வந்திருக்கிறது. எனவே நான் ஆளுநர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நீண்ட நாட்களாக எடுத்துரைத்து வருகிறார்கள் என்று நமது ராமசாமி அவர்கள் நீண்ட நாட்களாக சொன்னார்கள். குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்று நாங்களும் போராடி வருகிறோம். அந்த போராட்டத்தின் நோக்கத்தை ஆளுநரும் உணர்ந்து பிரதமரிடமே எடுத்துரைத்திருக்கிறார் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அதை உறுதிப்படுத்தி அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். இன்றைக்கு காவிரி உரிமையாக இருந்தாலும், விவசாயிகளுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும், விவசாயிகளுக்காக நடத்தப்படுகிற விழாக்களாக இருந்தாலும், உழவர்களை புறக்கணித்து விட்டு அரசியல்வாதிகள் அபகரிக்கிற நிலையிலிருந்து மாற்றம் காண வேண்டும் என்பதற்காக சுற்றுச்சூழல் தின விழாவையே உழவர்கள் தின விழாவாக நீங்கள் நடத்தியிருக்கிறீர்கள். அந்த கிராம பகுதியில் உழவர்களுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அவர்களை கௌரவப்படுத்தியிருக்கிறீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு நான் நன்றி சொல்லி, இந்த விழா காலநிலை மாற்றத்திலிருந்து முதலில் காலநிலை மாற்றத்தில் மிகப்பெரிய அழிவை சந்திப்பவர்கள் விவசாயிகள். அதிலே யாரும் இருவேறு கருத்துகளுக்கு இடமளிக்க முடியாது. அந்த காலநிலை மாற்றத்திலும் என்றைக்கு மழை பெய்யும், என்றைக்கு புயல் வீசும், என்றைக்கு பேரழிவு ஏற்படும் என்பதை ஆறு மாதத்திற்கு முன்னதாகவே நாம் அறிந்து கொள்கிற தொழில்நுட்பம், அதற்கான ஆயுதங்கள் நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் ஐயா ஆளுநர் அவர்களே, எந்த இயற்கை சீற்றம் வந்தாலும் அதற்காக எண்ணி நான் என்னுடைய உழவு தொழிலை நிறுத்தி வைப்பது கிடையாது. நான் விதைப்பதை நிறுத்த மாட்டேன், உரமிடுவதை நிறுத்த மாட்டேன், மழை அடித்துக் கொண்டிருந்தாலும் அறுவடை செய்வதை நிறுத்த மாட்டேன். ஆகவே இயற்கையோடு போராடி வாழ்ந்து கொண்டிருப்போம் விவசாயி உனக்காக வருமானத்திற்காக அல்ல, இவன் உணவை உற்பத்தி பண்ணி மற்றவருடைய பசியை தீர்க்க வேண்டும் என்பதற்காக தன் குடும்பத்தையே அழித்துக் கொண்டு உற்பத்தி செய்கிற ஒருவன் என்றால் அது உழவனாகத்தான் இருக்க முடியும். அந்த உழவனுக்கு வழிகாட்டுகிற நிகழ்வாக நடத்தி கொண்டிருக்கிற நீங்கள் அவர்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று வாழ்வதற்கு குறைந்தபட்ச ஆதார விலை சட்டம்தான் அவர்களை உயர்த்தும் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் அதற்கு எங்களுக்கு உதவி புரிய வேண்டும். இந்த விழாவை அதற்கான விழாவாகவும் நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த மரங்களை வளர்க்க வேண்டும். இரு பருவமழைகள் பெய்கிற மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான். தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் நிரம்ப பெறுகிற மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் வெயிலாக இருந்தாலும் பனியாக இருந்தாலும் மழை பொழிவாக இருந்தாலும் ஒரு சீரான மழைப்பொழிவை பெறுகிற மாநிலமாக தமிழ்நாடு இருந்து வந்தது. சமீப காலமாக அதிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஓரிரு மாதங்கள் பெய்ய வேண்டிய மழை ஓரிரு நாட்களில் கொட்டி தீர்க்கிறது. ஓரிரு நாட்கள் பெய்ய வேண்டிய மழை ஓரிரு மணித்துளிகள் கொட்டி தீர்க்கிறது. அப்படி ஒரு பேரிடருக்கு காரணம் இயற்கை அழிக்கப்படுகிறது. எனவே இயற்கையை பாதுகாப்பதற்கு விழாக்கள் நடத்தப்படுகிறது, அரசுகளால் விழாக்கள் நடத்தப்படுகிறது. ஆனால் இயற்கையை பாதுகாப்பதற்கான சட்டங்களை கொண்டு வருகிற போது அழிப்பதற்கான ஆதரவோடு நிறைவேற்றப்படுகிறது. அதிலே நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். குறிப்பாக சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சட்டம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது, உலகத்தில் எந்த நாட்டிலும் கிடையாது. இது நான் சொல்லவில்லை, ஒரு நீதியரசர்களே இதை கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளில் இதை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த சட்டம் விவசாயிகள் விளைநிலங்கள் விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் அந்த நிலங்களை ஒட்டி இருக்கிற ஏரிகள், குளம், குட்டைகள், ஆறுகள் உள்ளிட்ட நீர்நிலைகளையும் அந்த நிறுவனங்களே அபகரித்துக் கொள்ளலாம் என்றால் சுற்றுச்சூழல் விழா நடத்துவது மட்டுமல்ல, அதற்கு அடிப்படையான சட்டங்கள் மூலம் அதை பாதுகாக்க வேண்டுமே தவிர அந்த சட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும். இந்த நன்னாளில் அந்த சட்டத்தை திரும்ப பெறுவதற்கு ஆட்சியாளர்கள் முன்வர வேண்டும், ஆளுநர் அதற்கு வழிகாட்ட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி திரு பி ஆர் பாண்டியன் அவர்களே. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின்னே செல்வர் என்பதற்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக அவருடைய உரையை இங்கே வழங்கினார்கள்.